இந்த நாளில் கர்த்தர் உங்களோட பேசுவாராக. 6 மாதம் நம்மளை பாதுகாத்து வந்தார். இந்த 7வது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வார்த்தையை சொல்ல போகிறாரு. கர்த்தர் உனக்கு ஆயத்தம் பண்ணினது யாருக்கு தெரியும்? உனக்கு செய்ய போகிறது யாருக்கு தெரியும்? பக்கத்தில் கர்த்தருடைய தேவ சமூகத்தில் இருக்கிற தூதர்கிட்டயே சொல்ல மாட்டாராம், நான் இந்த சிஸ்டருக்கு இதை செய்ய போகிறேன், நான் இந்த பிரதருக்கு இதை செய்ய போகிறேன். அப்போ எப்படி உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காருக்கு சொல்லுவார் ஏசப்பா? உனக்கு ஒரு திட்டம் பண்ணி வச்சிருக்கிறார், உன்னை கொண்டு ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், அதை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த 7ஆம் மாசத்துல நம்ம வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 31:19 என்ன சொல்றாருன்னா, நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியது. அவர் உனக்காக உண்டு பண்ணி வச்சிருக்கிறார், எனக்காக உண்டு பண்ணி வச்சிருக்கிற நன்மை பெருசு மாவரு. பார்த்தீங்கன்னா உண்மையாகவே தாவீது வந்த முகாந்திரம் இல்லாத அந்த இடத்துக்கு நான் வந்த நோக்கம் ஒரு முகாந்திரம் இல்லையான்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. கோலியாத்தை இவன் கொல்ல முடியுமா? இவன் சிறு பிள்ளையா இருக்கிறானே, என்ன இவனால பண்ண முடியும்? ஒரு சைடு அண்ணன் மிரட்டுறான், ஒரு சைடு இன்னொரு அண்ணன் தட்டுறான், எங்க உங்ககிட்ட ஆடுன்றான், நீ போயிடு, நீ சின்ன பிள்ளைன்றாங்க. ஆனா கர்த்தர் அவனை கொண்டு செஞ்ச ஒரு மகா பெரிய இஸ்ரவேல் ஜனத்துக்கு அவனை கொண்டு செஞ்ச, தாவீதை கொண்டு செஞ்ச ஒரு பெரிய காரியம், பெரிய நன்மை யாருக்கு தெரியும்? அல்லேலூயா. அந்த பட்டணமே, அந்த ஊரே பார்க்குது கோலியாத்தை கொன்றது. இன்னைக்கு ஆண்டவர் உன் கரத்துல என் கரத்துல உனக்கு செய்ய போறது எனக்கு செய்ய போறது யாருக்கும் தெரியாது. ஒரு பிரம்மாண்டமான காரியத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வாரு. அப்ப அவர் செய்யணும்னா என்ன நடக்கும்னா பாருங்க, ஏசாயா 64:4 எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா 64:4 வசனம் என்ன சொல்றார் பாருங்க இங்க. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. அப்ப கர்த்தர் சொல்ற வாக்கு தத்தத்தை முதல்ல உங்க செவி கேட்கும். உங்க செவி கேட்டோனையும் உங்க கண் பார்க்கும். உங்க கண் பார்த்தோனையும் உங்க கைகளில் ஏந்துவீங்க. இந்த நாள்ல சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் சொல்ற வாக்கு தத்தத்தை ஒரு நாளும் உங்களுக்கு செய்யாம அவர் மறைத்து போக மாட்டாரு. ஒரு நாளும் அவர் பொய் சொல்ல மாட்டாரு. ஒரு நாளும் அவர் தோற்று போக மாட்டாரு. உனக்கு ஒரு செயலை செய்யணும்னு நினைச்சிட்டாருன்னா பாதியில முடிக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட இயேசு. அப்படி சிமியோன் ஒரு ஆளை பார்க்கலாம் நம்ம. அவர் ஒரு பரிசுத்தவான், ஒரு பக்தி நிறைந்தவர். லூக்கா 2ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்குது. அவர் சொல்றாரு, இயேசுவை நீ காண்ற வரலும் உன் கண்ணு உன்னை என்ன பண்ண மாட்டே, நீ மறிக்க மாட்டேன்னு சொல்றாரு. இப்போ அதை வச்சு அவர் ஜெபம் பண்ணும்போது பாருங்க, ஏசப்பாவை அந்த தாய் தகப்பன்மார் ஆலயத்துக்குள்ள கொண்டு வரும்போது அப்படியே அவர் கைகளில் ஏந்தினாராம். காதுல எதை கேட்டாரோ, கண்களில் எதை பார்த்தாரோ, கைகளில் ஏந்த வச்சாராம். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சொல்ற வாக்கு தத்தத்தை அவர் வாயில சொன்னார்னா உனக்கு கரத்துல நிறைவேற்றுகிற தேவன் அவர். ஒரு நாளும் அவர் உனக்காக ஆசீர்வாதத்தை பாதியில நிற்க மாட்டார். உனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற காரியத்தை அவர் நிறுத்த மாட்டார். உன் பிள்ளைகளுக்காக எதை செய்யணும்னு நினைச்சாரோ, உன் கர்ப்பத்தின் கனிக்கு எதை செய்யணும்னு நினைச்சாரோ, எது உனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லி எதை நினைச்சியோ, உன் குடும்பத்துக்கு எது அப்படியே தடையா இருக்குன்னு நினைக்கிறியோ, உன் குடும்பம் வளர்ச்சி அடையாதபடி எந்த ஒரு துக்கமான காரியம் இப்படியே நான் அமிழ்த்தி கொண்டிருக்குன்னு நினைக்கிறியோ, இந்த நாள்ல கர்த்தர் உனக்கு செய்ய போறது யாருக்குமே தெரியாது. இந்த 7ஆம் மாசத்துல ஒரு பிரமிப்பான காரியத்தை கர்த்தர் செய்வார். இங்க வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கோ, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கோ கர்த்தர் கரங்கள்ல ஏந்தி வச்சிருக்கிற நன்மையை நீங்க காண போறீங்க. ஒரு நாளும் கர்த்தர் உனக்கு செய்யறத மற்றவங்களுக்கு சொல்லவே மாட்டார். உனக்குரியது உனக்கு தான் மகனே, எல்லாம் உங்க கரத்துல அவர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் கண்களை மூடி இந்த நாள்ல நம்ம ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே. அப்பா, காத்திருக்கிறவங்களுக்கும் பயந்திருக்கிறவங்களுக்கும் நீங்க செய்ய போற காரியம் பெருசு ஆண்டவரே. எந்த பிள்ளைங்க இந்த நாள்ல காத்திருக்கிறாங்களோ, எந்த பிள்ளைங்க கர்த்தருக்கு பயந்திருக்கிறார்களோ, என் தேவன் அழைக்கப்பட்டவர்களுக்காக ஆண்டவரே ஒரு விருந்து ஆயத்தப்படுத்திருக்கிறேன்னு சொல்றீங்கப்பா. இந்த நாள்ல பிள்ளைகளுக்கு ஆயத்த பண்ணி வச்சிருக்கிறத என் தேவன் யாருக்கும் தெரியாதுப்பா. ஒரு பிளான், ஒரு திட்டம், ஒரு தரிசனம் அவர்களை கொண்டு வைத்திருக்க காரியத்தை நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. அற்புத அதிசயத்தை செய்யுங்கப்பா. உங்க கரங்கள்லயே நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க. என் ஜெபங்களே இருக்கு நல்ல பிதாவே, ஆமென்.